நம்ம முத்து மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுல யாருக்கெல்லாம் சந்தோஷமோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்படி ஒரு சம்பவம் நடக்காதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்க ரொம்ப நாள் கொண்டு போயிருவாங்க, இழுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதற்கெல்லாம் முடிவு கட்டுற விதமா இன்னைக்கு எபிசோட்லேயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா நேரா பார்க்கு போறாங்க. அதாவது முத்து எங்க மது அருந்தினாரோ அந்த பார்ல போய் அந்த ஓனர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் வேணும் சார் அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பத்துல அவர் வந்து தர மறுக்கிறார். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன உங்க பொண்ணா நினைச்சு இந்த உதவியை பண்ணுங்க, என்னோட வாழ்க்கையே கேள்விக்குறியில இருக்குது, என்னோட கணவர் வீண் பழி சுமந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ரீசனபிளான காரணங்கள் தான் இது, வந்து தேவையில்லாத காரணங்கள் கிடையாது, ரொம்பவே முக்கியமான ஒரு காரணங்கள் சொல்லவும் அவரும் வந்து சரின்னு படுது. ஓகே இது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா இங்க வாப்பா, இவங்க கேட்கிற ஃபுட்டேஜை காட்டுப்பா அப்படின்ற மாதிரி அங்க வேலை பார்க்குற ஒருத்தர் கிட்ட சொல்ல அவரும் போய் அந்த ஃபுட்டேஜை பாக்குறாரு. அதுல என்ன தெரியுது அப்படின்னா சிட்டி தான் வீடியோ எடுக்கிறான் அப்படின்ற விஷயம் தெரியுது. அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து மது அருந்தவே இல்லை, எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் அந்த வீடியோல அவர் மது அருந்தல அப்படின்ற விஷயம் நம்ம மீனாவுக்கு தெரிய வருது. உடனே மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஃபுட்டேஜை இந்த நம்பருக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ரவியோட நம்பர் கொடுத்துட்டு இவங்க நேரம் முத்துவை பாக்குறதுக்காக அவரோட கார் ஷெட்டுக்கு போறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம முத்து அவரோட நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடா யாருமே என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க, அங்க போய் கார் கேட்டா அவங்க வந்து கார் தர மாட்டேங்கிறாங்க, ஃபைன் தான் கொடுக்குறேன்னு சொல்றேன்லப்பா அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி அவரோட நண்பர்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாத்தீங்கன்னா ரவி வந்து அங்க நிக்கவும் முத்துவுக்கு அதிர்ச்சி, என்னடா இது எதுவும் பிரச்சனையாடா, என்ன திடீர்னு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் கேட்கிறாரு. அதற்கு இல்ல எல்லாம் ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்ற மாதிரி நம்ம ரவி சொல்றாரு. இப்படி ஒரு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா பின்னாடியே மீனா வந்துடுறாங்க. மீனா வந்த உடனே ஓடி போய் நம்ம முத்துவை ஹக் பண்ணிக்கிறாங்க. என்னங்க என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன மீனா என்னாச்சு, எதற்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்கிற அப்படின்ற மாதிரி இவர் கேட்கவும் அதற்கு மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆரம்பத்திலே சொன்னீங்க நான் குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் நம்பல, நீங்க சொன்ன விஷயங்களை நான் பெருசாவே எடுத்துக்கிடல, உண்மை என்னன்னு இப்பதான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்ல இவர் இருந்துகிட்டு என்ன உண்மைன்னா என்ன தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி கேட்க உடனே நம்ம ரவி இருந்துகிட்டு அன்னைக்கு போய் அந்த பார்ல பேசி அங்க இருந்த வீடியோ எல்லாம் பார்த்து யார் உண்மையான குற்றவாளி அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு ஒரு நிமிஷம் வந்து அவ்வளோ சந்தோஷம். தன்னோட சுத்தி இருக்கிறவங்க யாருமே தன்னை நம்பல அப்படிங்கும்போது தன்னோட மனைவி தனக்காக போய், ஏன்னா ஒரு ஒயின் ஷாப்புக்கு இவங்க போய் எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, இது நினைச்சா அவருக்கு வந்து எவ்வளவு பெருமையா இருக்கும் அப்படின்னு பாருங்களேன். இதோட சரி அவர் குடியை விட்டுட்டார் அப்படின்னா உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருப்பாரு. மறுபடியும் அந்த குடியை தொட்டார் அப்படின்னா உண்மையிலே அது ஒரு அழிவு காலமா தான் இருக்கும். மீனாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம், தப்பு நினைச்சிட்டேங்க மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சோ ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. எனக்கு எபிசோட் பாக்குறதுக்கே ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு எபிசோட் நடக்காதா அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா சூப்பரா நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ கூடிய சீக்கிரமே பாத்தீங்கன்னா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க போறாங்க. அப்படியே கட் பண்ணீங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து பரசு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்றாரு. என்னப்பா முத்து ஏதோ வீடியோ போட்டிருக்கான் நீ பாத்தியா அப்படின்ற மாதிரி கேட்க அண்ணாமலை இருந்துகிட்டு என்ன வீடியோ போட்டிருக்கான்ப்பா எனக்கு தெரியாதே அப்படின்ற மாதிரி சொல்ல, முதல்ல அது என்னன்னு பாருப்பா அப்படின்ற மாதிரி அவரோட நண்பர் சொல்ல, சரி நீ வை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பாக்குறாரு. அப்பதான் எல்லா விஷயமும் தெரியுது. அப்படியே கட் பண்ணா நம்ம மீனாவோட வீட்லயும் இதே வீடியோ தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தெரிய வருது முத்து மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. மிக்க மகிழ்ச்சி. முத்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த தப்பும் பண்ணல. அதுவும் அடுத்தவங்க விஷயத்துல பாத்தீங்கன்னா அவர் எந்த கெடுதலும் பண்ணல.
இப்போ வரைக்கும் தன்னைத்தானே கெடுத்திருக்காரே தவிர அவர் அடுத்தவங்களை யாரையும் கெடுத்தது கிடையாது. இன்னைக்கு எபிசோட் இப்படி தாங்க போச்சு. Thank you for வாட்சிங்.